சாமி அலங்காரத்துக்கு சிலைக்கு முன்னாடி, சாமி சிலைக்கு பின்னாடி வைக்கிற Design, திருவாச்சி Design. இது சாமிக்கு பின்னாடி அம்மன் அலங்காரத்துக்கு பின்னாடி வைக்கிறது. நவராத்திரி அலங்காரத்துக்கு சாமிக்கு அலங்காரம் பண்ணும்போது பின்னாடி பேக்ட்ராப்பில் வைக்கிற Design, பேக்ட்ராப் Design. இது தெர்மாக்குள்ளே பண்ணுறது. தெர்மாகூல் பேக்ட்ராப் Design நவராத்திரிக்கு, வெட்டிங் டெக்கரேஷனுக்கு, மற்ற பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய பேர் தமிழ்வாணன், சென்னையில் பம்மலில் இருக்கேன். Thank you.